Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கா, தக்காளியில் நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியை வந்து எப்படி வந்து கெமிக்கல் மெத்தடில் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னாக்கா, ஆர்கானிக்காக அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், தக்காளி செடியில் மட்டும் இல்லாமல் மற்ற செடியில் வரக்கூடிய அனைத்து வகையான சாறு உறிஞ்ச பூச்சிகளுக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்வாக இருக்கும். அதுவும் இயற்கை முறையில் உங்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். குறைந்த செலவில் வந்து நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ கெமிக்கல் வாங்குறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் நீங்கள் அதுவுமே வந்து வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். அதே மெத்தடில் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் 7 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து இதை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கில் உங்களுடைய செடியில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான சாறு உறிஞ்ச பூச்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தீர்வு இருக்கக்கூடியது தான். இதனுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா verticillium lecanii அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பயாலஜிக்கல் ஃபங்கிசைடு, சரிங்களா. இதில் வந்து ஒரு பூஞ்சானம் இருக்குது. இந்த பூஞ்சானம் என்ன செய்யும் அப்படின்னாக்கில் நம்ம செடியில் இருக்கக்கூடிய சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய இனப்பெருக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதனுடைய முட்டைகளை வந்து இது வந்து சாப்பிட்ரும், அதனுடைய பீப்பாவை சாப்பிட்ரும். ஸோ அதனுடைய அடல்ட் இருக்கு இல்லைங்களா, பூச்சி, தாய் பூச்சி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய உடல் பகுதியில் இந்த ஃபங்கஸ் போயிட்டு அது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய டைஜஸ்டிவ் ஜீரண மண்டலத்தை வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணி அதை வந்து உணவு எடுக்க விட முடியாமல் அந்த சாப்பாடு சாப்பிடாமல் அது இறந்து போயிடும். ஸோ இந்த வகையில் தான் அதை வந்து பார்த்திங்கன்னா அழிக்குது. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வாரத்திற்கு ஒரு முறை கொடுத்துட்டு வர்றதுனால உங்களுக்கு தக்காளி செடியில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான சாரூஞ்ச பூச்சி, த்ரிப்ஸாக இருக்கட்டும், ஒயிட் ஃப்ளை வெள்ளை பூச்சியாக இருக்கட்டும், செம்பெண் தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை ஜாஸ் சீட்ஸு, இந்த மாதிரி எந்த வகையான பூச்சிகள் இருந்தாலும் சரி, அதில் மாவு பூச்சி இருந்தாலும் சரி, வேரில் கள்ளி பூச்சி மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி எந்த வகையான சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியும் இருந்தாலும் இது ஒரே தீர்வாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு டேங்க்குக்கு, அதாவது 10 லிட்டர் டேங்க்குக்கு வந்து 50 ml வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை அதனுடைய வீரியம் கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் 100 ml வரைக்கும் ஒரு 10 லிட்டர் டேங்க்குக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கல நீங்கள் இதை வந்து ஒரு ஏக்கராவுக்கு மினிமம் நீங்கள் வந்து ஒரு 100 லிட்டர் தண்ணியில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னாக்கல இதை வந்து நல்லா நனைச்சி ஸ்ப்ரே பண்ணணும். ஹேண்ட் ஸ்ப்ரேயரில் கொடுக்கணும். மேக்ஸிமம் ஹேண்ட் ஸ்ப்ரேயரில் இலைக்கு அடியில் மேலே நல்லா படுற மாதிரி நல்லா நனைச்சி ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். இதை வந்து நீங்கள் மல்டிப்ளிகேஷன், அதாவது இதனுடைய இனப்பெருக்கத்தை அதிகம் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுனால இன்னும் நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கல, நாம் நார்மலாக ஸ்ப்ரே பண்ணக்கூடிய தண்ணியினுடைய அளவு ஒரு 100 லிட்டராக இருந்தாக்கில் நீங்கள் அந்த அதே ஒரு 100 200 லிட்டராக வந்து மாற்றிக்காங்க. ஒரு ட்ரம்மில் வந்து அதை 200 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அதில் வந்து நீங்கள் 1 லிட்டர் verticillium lecanii வாங்கிட்டு வந்து ஊற்றிருங்க. அதில் ஒரு 2 kg வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை போடுங்க. ஒரு 2 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா தயிர், நல்லா புளிச்ச தயிர் அதில் ஊற்றி விட்டுட்டு நல்லா ஆன்டி கிளாக் வைஸில் நல்லா சுற்றி விட்டு ரொட்டேட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்ல ஈரப்பதமான இடத்துல வச்சுட்டு மேலே ஒரு துணியை வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணி கட்டி விட்டுருங்க. ஒரு நாள் ஒரே 24 ஹவர்ஸ் விட்டுட்டு அதே நீங்கள் தண்ணியை எடுத்து டைல்யூஷனை எடுத்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணுங்கள். இன்னும் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. இது பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் செடியும் நல்ல ஒரு க்ரோத்துக்கு வரும். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். வாரத்திற்கு ஒரு முறை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஆர்கானிக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்மர் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை கெமிக்கல் எங்களுக்கு வாங்குறதுக்கு காஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாக்கா இதை நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாம். இது எல்லா பயிர்களுக்கும் யூஸ் பண்ணலாம். கத்திரி எல்லா வகையான பயிர்களுக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நல்லாயிருக்கும், ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சில்லிக்கெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்குது. நாம் சொன்ன மாதிரி நினச்சி நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். 2 சைடு ஸ்ப்ரே பண்ணணும். வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும்.